வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். உணவே மருந்து, உணவே மருந்து, உணவே மருந்து நவின்றாரே உயர்ந்த முன்னோர் தலைமுறையாய். கிணற்றில் போட்ட கல்லாக கிடப்பில் போட்டோம் அறிவுரையை, நாம் கிடப்பில் போட்டோம் அறிவுரையை. பணமும் பொருளும் பெரிதாகி பகட்டு வாழ்வில் மறந்தோமே. உணவாய் மருந்தை உண்கிறோமே உணர மறந்து செயலிழந்தே, நாம் உணர மறந்து செயலிழந்தே. பச்சை கீரை காய்கறிகள் பழங்கள் உண்ணச் சொன்னாரே, துச்சமாக எண்ணினோமே துறந்தோம் ஊட்டச் சத்தினையே. நச்சுப் பொருள்கள் மலிந்தனவே நம்மை ஆட்டி படைத்தனவே, நச்சுப் பொருள்கள் மலிந்தனவே நம்மை ஆட்டிப் படைத்தனவே. மெச்சும் உடலை புறக்கணித்தோம் மிகையாய் செயற்கை உணவாலே. மரபை காக்க மறந்ததினால் மண்ணின் மாண்பும் மறைந்ததுவே, நாம் மரபை காக்க மறந்ததினால் மண்ணின் மாண்பும் மறைந்ததுவே. தரமும் குறைந்து தவிக்கின்றோம் தழைத்து பெருகும் நோய்களினால், தழைத்து பெருகும் நோய்களினால். துறப்போம் செயற்கை உணவுகளை, ஆம் நாம் துறப்போம் செயற்கை உணவுகளை. தொடர்வோம் மரபின் வழிமுறையை, இனியாவது தொடர்வோம் மரபின் வழிமுறையை. முறையாய் உணவை உண்டிடுவோம், மூத்தோர் சொல்லை கடைப்பிடிப்போம், நாம் மூத்தோர் சொல்லை கடைப்பிடிப்போம். உணவே மருந்து. நன்றி, வணக்கம்.